ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஸ்ரீமத் பாகவதத்துடைய பத்தாவது ஸ்கந்தம், தசமஸ்கந்தம். அதில் கொஞ்சம் ஹரிவம்சம், மகாபாரதம் அங்கே ஒரு சில வரிகளாக இருக்கிறத நாம் இங்கே விரிவாக கதைகளோட பார்க்கிறோம். பகவான் தூது போன சம்பவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அமைதிக்கான தூதன் அப்படிங்கிற முறையில் அவர் பேசினதுகளை இன்றைக்கு பார்க்கலாம். துரியோதனன் தன்னுடைய மாமா சகுனியை கூட்டிக்கிட்டு கிருஷ்ணர் தங்கியிருந்த விதுரருடைய அந்த சின்ன வீடு, அதுக்கு அங்கே வந்துட்டு சபை இன்னைக்கு கூட இருக்குது, எல்லாம் கூட போகிறோம் சபையில், உங்களுடைய வருகையை எல்லாரும் அங்கே எதிர்பார்த்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். இதனால் கிருஷ்ணர் தாருகனை கூப்பிட்டு ரதத்தில் விதுரரோட அமர்ந்தார். மற்றவங்கெல்லாம் பின்னாடி வராங்க. மாளிகைக்கு போனதும் அங்கேருந்து இறங்கிட்டு தாருகனுடைய கையை கோர்த்துக்கிட்டு சபைக்குள்ள, கௌரவ சபைக்குள்ள பகவான் போறார். அவர் வரவும் அத்தனை பேருடைய தேஜஸும் குன்றி போயிடுது. ஏன்னா ஒரு கெடுதிக்காக கூடி இருந்த மாதிரி இருந்தாங்க நிறைய பேர். அதனால அவங்க முகமெல்லாம் ஒரு வித்தியாசப்பட்டு மலர்ச்சி இல்லாம போயிடுச்சு. சர்வதோ பத்ர அப்படின்னு சொல்லி ஒரு அரியணை, அதுல கிருஷ்ணரை உட்கார சொன்னாங்க. நாரதர் வானத்திலிருந்து தோன்றுதார். பீஷ்மர், துரோணர் இவங்கெல்லாம் அப்போ மரியாதை பண்றாங்க. இந்த சபைக்கு பல மகரிஷிகள் முனிவர்கள்லாம் வரப்போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்கவுங்களுக்கு தக்க ஆசனத்தை கொடுங்கன்னு சொல்லி பீஷ்மர் வந்து ஆணையிடுறார். வந்த பெரியவங்கெல்லாம் பூஜிக்கப்பட்டாங்க. அதுக்கடுத்து கிருஷ்ணர் திருதராஷ்டிரன்ட்ட, மன்னா, இங்கே சத்திரிய வீரர்கள் இங்கே வந்து அழியாம இருக்கணும்னா கௌரவர் பாண்டவர் இடையே சமாதானம் ஏற்படணும், அதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ குருவம்சம் உலகெங்கும் பேசும் அளவுக்கு சிறந்ததாக இருக்கு. அந்த வம்சத்துல சாஸ்திரங்களை மதிப்பாங்க, ஒழுக்கத்தை பேணுவாங்க. அருள், இரக்கம், கருணை, மென்மை, எளிமை, பொறுமை, உண்மை, இது மாதிரியான நல்ல குணங்கள் குரு வம்சத்துல நிறைஞ்சு காணப்படுது. இப்படிப்பட்ட உத்தம குலத்துல பொருத்தமற்ற எதுவும் நடந்துடக்கூடாது. அப்படி கௌரவர் கௌரவர்கள்ட்ட ஏதாவது ஒரு தீய நடத்தை மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ இருந்துச்சுன்னா அதை தடுக்க வேண்டியது தங்களுடைய வேலை. தங்களுடைய புதல்வராகிய துரியோதனாதிகள் அந்த கூட்டமே தர்மம் அர்த்தம் ரெண்டுல இருந்தும் விலகிட்டாங்க. குரூரத்தனமா நடந்துகிட்டு இருக்காங்க. பேராசையால அவங்க இப்படி நடக்கிறது பூ உலகுக்கு எதிர்மறையானது.
தர்மத்தின் பெருமையை மறந்து போயிட்டாங்க. தங்களுக்கு இது தெரியாம இருக்காது. இது பயங்கரமான எதிர்விளைவுல கொண்டு விடும். அப்போ பூமி தாங்காது. நீங்க விரும்புனா இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம், ஒரு நிவாரணம் தரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்புக்கும் இடையில அமைதி ஏற்படுறதுல சிரமம் கிடையாது. உங்க புதல்வர்கள்ல நீங்க வந் உங்க புதல்வர்கள் எத்தனை பேரோ அவங்களையெல்லாம் நீங்க கட்டுக்குள்ள வைங்க. பாண்டவர்கள் அது போல நான் கட்டுப்படுத்துறேன். பாண்டவர்கள் வந்து தர்ம தர்மத்தை ரட்சிக்கிறவங்க. இரண்டு தரப்பும் ஒன்றிணைஞ்சா உலகத்துல உங்களை வெல்றதுக்கு யாருமே கிடையாது. பாண்டவர்களும் உங்க மேல ரொம்ப வணக்கமா இருக்காங்க. தங்களுடைய நியாயத்தை சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க வந்து சன்மார்க்கத்துல நிலைச்சு இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க. இந்த அவையில பாண்டவர்களின் கோரிக்கை என்னன்னா, தர்மம் அறிந்த உங்கள் மத்தியில் உசிதம் இல்லாத எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். சத்திரியனா இருந்து அநியாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் கெட்ட கதியை அடைவாங்கிறது விதி. பாண்டவர்கள் தங்களுடைய சேவகனாக இருக்கக்கூட தயார்னு சொல்றாங்க. கோப லோப வசப்படாம பாண்டவருடைய பித்ரு ராஜ்ய பங்கை ஒப்படைங்க. அவங்க சமாதானத்தை விரும்புறாங்க. முடியாத பட்சத்துல சண்டைக்கும் தயார் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. இப்படி தெளிவாக கிருஷ்ணர் சொல்றார். அவையில யாரும் அந்த வார்த்தையை மறுக்கலை கிருஷ்ணர் பேச்ச. பரசுராமர் திருதராஷ்டிரன்ட்ட ஒரு பழைய சம்பவத்தை விளக்கி சொல்லி, அர்ஜுனன் வந்து நரன், கிருஷ்ணர் வந்து நாராயணன், அதனால போர் நல்லது கிடையாது, சமாதானத்தை விரும்புங்க அப்படின்னு சொல்றாரு. கண்வ மகரிஷி துரியோதனன் கிட்ட தர்ம தர்மர்கிட்ட சமாதானமா போ, அது உலகுக்கு நல்லது, உங்களால உலகம் மகிழ்ச்சி அடையும் அப்படின்னார். இப்போ துரியோதனனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. கர்ணனை பார்த்து அகங்காரத்தோட ஒரு சிரிப்பு சிரிக்கான். கைகளை நீட்டி எது நடக்கணுமோ அதுக்கு தக்க என் மதி போகும், அந்த கதியை நான் அடைவேன். கடவுள் எனக்கு அப்படி ஒரு புத்தி கொடுத்திருக்கிறார், இதுல மாறுதலே கிடையாது அப்படிங்கிறான். வியாசர், பீஷ்மர், நாரதர், கடைசியில திருதராஷ்டிரன் கூட அவனுக்கு எடுத்து சொன்னாங்க. அவன் கேட்கல. முடிவுல திருதராஷ்டிரன், கேசவா, உங்களுடைய வார்த்தைகள் வந்து மதிக்கத்தக்கது, நியாயமானது, அனைவராலும் ஒப்புக்கொள்ளக்கூடியது. ஆனா நான் சுதந்திரம் இல்லாதவன். என் மகன் என் மனதுக்கு அனுகூலமா நடந்ததில்லை, ஆஹ் சாஸ்திரத்தை மதிக்கிறது இல்லை. நீங்க இந்த பாபிக்கு முடிஞ்சா புரிய வைங்க அப்படின்னு சொல்றார். திருதராஷ்டிரனுடைய வகையற்ற நிலை எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு. ஆஹ் பேருக்குத்தான் ராஜா, இனி அவர் விரும்பினாலும் எதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப கிருஷ்ணர் அமைதியான இனிமையான குரல்ல துரியோதனன்ட்ட, குருநந்தனா, என் பேச்ச கேளு, இதனால அனைவருக்கும் சுகம் உண்டாகும்.
நீ பிறந்ததுல இருந்தே இப்படி ஏன் கபடமா இருக்க? ஒரு உத்தம குலத்துல உள்ளவன் நீ, அதுக்கு தக்க நடக்க வேண்டாமா? இப்போ உன்னுடைய செயல்கள் ஏன் இப்படி படிப்படியா கீழ்த்தரமா போய்கிட்டே இருக்கு? அதர்மத்துல போய் பிடிவாதம் வச்சிருக்கியே, அது அவசியமா? அதர்மம் உயர்ந்ததாக தெரியும் உனக்கு. ஆனா அது பல உயிர்களை, தன்னுடைய தாகத்தால பல உயிர்களை குடிச்சிரும். உனக்கும் உறவுக்காரர்களுக்கும் எது நலனோ அதை விரும்பு. இதனால அர்மத்து அதர்மத்துல இருந்தும் நிந்தையில இருந்தும் நீ தப்பலாம். பாண்டவர்கள் புத்திசாலிங்க, சூர வீரர்கள், உற்சாகமானவங்க, ஆன்ம ஞானம் உள்ளவங்க, புகழ் பெற்றவங்க. அவங்க கிட்ட சமாதானமாக நீ இருந்தன்னா நன்மைகள் பல இருக்கு. பெரியோர்களுடைய விருப்பமும் அதுதான். உன்கிட்ட சில நல்ல குணங்கள் உண்டு. நீ தாய் தந்தை பேச்சை மட்டும் கேளு. உன் தந்தை பாண்டவர்களோட பாண்டவர்களோட சமாதானத்தை விரும்புகிற போது தந்தையை மதிக்கிறவன் தந்தை வார்த்தையை மதிச்சு நடக்கணும். நல்ல வார்த்தையை கேளாதவனுடைய செயல்கள், அவன் செய்கிற காரியங்கள்லாம் ஆஹ் உருப்படாது. ஆஹ் அது வந்து ஆஹ் நல்லதை மட்டுமே இந்த இடத்துல நீ கவனத்துல வச்சுக்க. தீயவர்கள் பேச்சை கேட்டாச்சுன்னா பின்னாடி வருந்த வேண்டி வரும், அதுக்காக வருந்த வேண்டி வரும். ஆஹ் கீழான குணத்தவர்களோட சேராத, அது உன்னை மாய்க்கும். நீ பிறந்ததுல இருந்தே உன் சகோதரர்களான பாண்டவர்கள்ட்ட கபடமாக இருந்ததுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு. ஆனா அவங்க எப்பவாவது அப்படி நடந்தாங்களா? இல்லையே. சிறந்தவங்க யாருமே தர்மத்தை கடைப்பிடிப்பாங்க. மத்தியமர்கள் பொருள் பெரிது அப்படின்னு நினைப்பாங்க. அதமர்கள் காமம் கோபம்னு அலைவாங்க. நல்லவர்கள்ட்ட கெட்ட விதமா நடக்கிறவன் தன்னுடைய வம்சத்துக்கும் தீங்கு ஏற்படுத்துவான். மற்றவர்களை மதிச்சு நடக்கிறவனை உள்நோக்கத்தால சுயநலத்தால அவமதிக்க கூடாது. நன்மைகளை விரும்புகிறவன் பிரத்தியாரம் மதிச்சு நடப்பான். கோபக்காரனுக்கு நல்லது கெட்டதுகள் புரியாது, யோசிக்கவும் தெரியாது. தீய சகவாசத்தை விடு, பாண்டவர்களோட உறவாடு. தீயவர்களோட நீ கைகோர்த்து பாண்டவர்களை எதிர்த்தனா வெற்றி கிடைக்காது. உன்னுடைய நம்பிக்கை கனவு மாதிரி தான். உன்னோட எத்தனை பெரியவங்க சேர்ந்தாலும் உன்னை வழி நடத்துறவங்க தீயவர்கள், அதுதான் முக்கியம். இவங்க பாண்டவர்கள் கோபப்பட்டா இந்த தீயவர்கள்லாம் அங்க எடுபட முடியாது. அதனால போரை பற்றியெல்லாம் நினைக்காத. அர்ஜுனுடைய வீர தீரம் உனக்கு தெரியும். தோல்வியற்ற வெற்றி வீரன் அவன். குருவம்சத்து விதை எப்பவுமே பேணப்படணும், அழியக்கூடாது. சமாதானத்துல உனக்கு லாபம் இருக்கு, நஷ்டம் கிடையாது. அப்பவும் நீ தான் இளவரசன், உன் தந்தை தான் ராஜா.
அதனால அவங்கள உன் உதவிக்கு வச்சுக்க, மகிழ்ச்சியோட இருக்கலாம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். கிருஷ்ணருடைய பேச்சுல சாம தான பேத தண்டம் எல்லாமே அடங்கி இருந்தது. அவருடைய பேச்சை ஆதரிச்சு பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், பாகுலிகன் இன்னும் சிலர்கள் ஆதரிச்சு பேசுறாங்க. இதனால துரியோதனனுக்கு எரிச்சல் கூடிக்கிட்டே போச்சு. அவன் சொன்னான், கேசவா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பாண்டவர்களை நீங்க ஏன் இப்படி பிரபலப்படுத்துறீங்கன்னு தெரில. இது தாறுமாறா இருக்கு. எல்லாரும் என்னை குறை சொல்றீங்க. நான் நல்லா யோசிச்சு பார்த்து தான் இந்த மாதிரி நடக்கிறேன். என் மேல எந்த குற்றமும் கிடையாது. பாண்டவர்கள் பழக்க வழக்கத்தால சூதாடி தோத்தாங்க. இதனால பந்தய பலனாக வனத்துக்கு போனாங்க. இது நடக்க வேண்டியது. நான் உங்களுடைய மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நான் போர்ல இறந்தா கூட வீரகதி தான் அடைவேன். எனக்கு அது நல்லதுதான். நான் அந்தணர்களை மதிச்சு நடக்கிறேன். மற்றவங்களை நான் பெருசுபடுத்த மாட்டேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த ராஜ்யம் எனக்கு தான். யாருக்கும் இதை நான் விட்டு தர முடியாது. சிறு வயசுல அறியாமையால பாண்டவர்கள் கைக்கு இந்த ராஜ்யம் போயிருந்தது. இனி வந்து அது நடக்காது. ஒரு ஊசி முனை அளவு கூட நிலத்தை நான் அவங்களுக்கு இடமளிக்க முடியாது இப்படி சொன்னான். இப்போ கிருஷ்ணர் கோபத்தோட, உனக்கு சீக்கிரமே வீரப்படுக்கை கிடைக்கும் போல தெரியுது. சில நாட்கள் உறவுகளும் உயிரோட இருக்க வேண்டிய உறவுகளும் நீயும் பெரிய நர சம்ஹாரம் நடக்க காரணமாயிருவீங்க. நீ தான் அதுக்கு பொறுப்பு. இதை மறந்துடாத. பாண்டவர்களை கெடுக்க நான் எதுவுமே செய்யலைன்னு சொல்ற. நீ அடுத்தடுத்து பல சீய தீய சதிகளை செய்துக்கிட்டு தான் இருந்த. அவங்க உன் தந்தைய மதிக்கும் அளவு நீ உன் தந்தையை மதிச்சது கிடையாது. உன் அண்ணியோட நீ நடந்துகிட்ட முறை நல்ல செயலா? தாயோட அவங்க வாரணாவதத்தை தங்கி இருக்கும்போது கட்டடத்துக்கு தீ வச்சிய, இது யோக்கிய தன்மையா? பீமனுக்கு சாப்பாட்டுல விஷத்தை போட்டிய, இது நல்ல புத்தியா? எப்பவுமே கெட்ட புத்தியோட தான் இருந்திருக்கிற. உன்னுடைய கையில அவர்களுக்கான பங்கு ராஜ்யம் இருக்கு, அதை தந்துரு. இல்லாட்டி அவங்க கையால நீ சாக போறத யாரும் தடுக்க முடியாது. நல்லவர்களை மறந்து கெட்டவர்கள் சகவாசத்துல போயிட்டு இருக்க, இதனால நாசத்தை அடைவ அப்படிங்கிறார். அப்போ துச்சாதனன் கோபத்துல, அண்ணா, நீ பாண்டவர்களோட சமாதானமா போய் போகாட்டி இவங்கெல்லாம் சேர்ந்து, அதாவது பீஷ்மர், கிருபாச்சாரியார், துரோணர், இன்னும் சில பேர்லாம் சேர்ந்து உன்னையும் என்னையும் பிடிச்சு உள்ள போட்டுட்டு பாண்டவர்கள் ராஜ்யத்தை தர சதி செய்யறாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றான். இந்த பேச்சை கேட்டதும் துரியோதனுக்கு பாம்பு மாதிரி கோபம் வந்தது. பெருமூச்சு விட்டான். கோபத்துல மூச்சு விட்டான். சபையில இருந்து வெளியே போயிட்டான். அவனை ஆதரிக்கிற ஒரு சிலரும் எழுந்திருச்சு போறாங்க. அப்போ பீஷ்மர் கிருஷ்ணர்கிட்ட, காலன் பல பேரை ஒரே சமயத்துல நெருங்குறான் அதுதான் எனக்கு தெரியுது. இதனாலதான் அவன் பின்னாடி இத்தனை பேர் போறாங்க. அப்ப கிருஷ்ணர் சொன்னார், பணத்திமிரால திரியிற இவனை கைது பண்ணாம வச்சிருக்கிறது கௌரவ குலத்துடைய திறன்மிக்க முதியோர்கள் செய்த தவறு. ஒரு குலத்தை காப்பாத்த ஒரு நபர் இடைஞ்சலா இருந்தா அவரை நீங்க துறந்துடணும், விட்டுறணும். அதே போல ஒரு கிராமத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு குலம் இடைஞ்சலா இருந்தா அந்த குலத்தை துறந்துடணும். அந்த வம்சம் அவசியம் இல்லை. ஒரு தேசத்தை காக்க ஒரு கிராமத்தை விட வேண்டி வந்தா விட்டுறணும். தன்னை காக்க உலகத்தை கூட விடலாம். இதுதான் நீதி. சத்திரிய குலத்தை அழிவிலிருந்து காத்திட துரியோதனனை கைதியாக்கி பாண்டவ சமுதா சமாதானத்துக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு தெளிவா சொல்றார். இப்ப திருதராஷ்டிரன் அவனுக்கு கண் தெரியாது, ஆனா பாசம் பாசக்காரன். ஒரு பிள்ளைய கூட அவன் பார்த்ததில்ல, ஆனா நூறு பேர்ட்டையும் அவ்வளவு பற்றோட இருக்கான். துரியோதனுடைய கைது பற்றி பேசவும் அவனால தாங்க முடியல. உடனே பக்கத்துல விதுரரை கூப்பிட்டு காந்தாரியை கூட்டிட்டு வா, அவளை புத்திமதி சொல்ல சொல்லுவான் அப்படிங்கிறான். அப்ப காந்தாரி வந்தா, அவ வந்ததும் திருதராஷ்டிரனை பார்த்து, தவறு உங்க பக்கம்தான், பிள்ளை பாசத்தால செல்லமா வளர்த்துட்டீங்க, கண்டிச்சதே கிடையாது. அவனுடைய பாப செயல்களுக்கு நீங்க தான் அனுகூலத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. இனி பலத்தால கூட அவனை அடக்க முடியாது. தீய சேர்க்கை போலிகளை பெருக்கிறோம், துராத்மாவா ஒருத்தனை ஆக்கிறோம். அதன் பயனை இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி கணவனை குறை சொன்னான். கோபத்துல எழுந்து போன துரியோதனனை திரும்ப கூட்டிட்டு வந்தார் விதுரர். பாம்பு மாதிரி சீருனா, கண்கள்லாம் செவந்து போயிடுச்சு. காந்தாரி அப்ப அவனை அதற்றா. சமாதானம் பத்தி அவன் சொன்ன எதையும் அவன் காத்து காதுல போட்டுக்கல. நெடுங்காலமா தீய சேர்க்கையில் அவன் இருந்ததுனால தர்மத்தை பற்றி கொஞ்சம் கூட அவனுக்கு புரியல, புரிய வைக்கவும் முடியல. இதனால பெரியவங்கெல்லாம் வேதனைப்பட்டாங்க. குலக்கேடு வரும்போது நல்லவர்களை புரிஞ்சு குணம் குண குணக்கேடு வரும்போது நல்லவங்களை புரிஞ்சிக்காம பகைமையிலேயே புத்தி ஓடிட்டு இருக்கோம். அது துரியோதனத்தை இப்போ பார்க்கிறோம். மீதி நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.